உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா உஷாரு உஷ்ஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா பாய் விட்டு சிரிச்சாத்தா நோய் விட்டு போதும் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போதும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகல கலகல பழபள பளபளம் மழ மழ மழவளம் பைனர் வராது மோசா வராரு ஐஸ்டைல வராரு ஐதுசா வராரு சூடா ஒரு காஃபி கொண்டு வா ஆ போட்டு தரேன் என்னடா போன வாரம் இங்க ஒரு வீடு இருந்தது இப்போ ஏன் இப்படி ஓபன் கிரவுண்ட்ல ஓனா மாதிரி உட்கார்ந்திருக்கானு உடனே கேளு அவரே கேப்போம் குறுக்க வரக்கூடாது அதுதான் வாசல் செருப்ப கட்டிட்டு வாங்க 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 ஏன் சார் போன வாரம் இங்க ஒரு பங்களா இருந்தது அதுல நீங்க உட்கார்ந்திருந்தீங்க பார்த்தேன் ஆமா இப்ப என்ன பங்களாலாம் எல்லாம் இடிச்சு தள்ளிட்டு சிங்கிளா உட்கார்ந்திருக்கீங்க எல்லாம் அவன் செயல் யார் கடவுளையா சொல்றாரு கடவுள்னு இப்படி காட்டுவாங்க இவருன்னு அந்த பக்கம் காட்டுறாரு நான் கடவுளை சொல்லல எனக்கு கடவுள் மாதிரி இருக்கிற வாஸ்து வாசுதேவனை சொன்ன நமஸ்காரம் நமஸ்காரம் நான் தான் வாஸ்து வாசுதேவன் ஆமா என்ன இந்த பக்கம் பகுத்தறிவு பரமசிவம் நாளும் தெரிஞ்ச நல்ல சிவம் இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்களுக்கு என்ன வேலை பின்னனே ஈ அடிக்கிற இடத்துல இரும்புக்கா வேலை இருக்கும் ஏன் அப்படி அநியாயமா வாஸ்து கிஸ்து நான் வீட்டை அடித்து என்னது வாஸ்துபடி வாசுபடியா கட்டலையே அட பாவி வாஸ்துப்படி வாசப்படி இல்லங்கிறதுக்காக படிப்படியா யோசிச்சு தம்படிக்கு பிரயோஜனம் இல்லாம இப்படி மொத்த வீட்டையும் தரமாட்டமாக்கிட்டியே அவர் குத்தம் சொல்லாதீங்க அவர் சொன்ன மாதிரி வாசப்படி இருக்க வேண்டிய இடத்துல டாய்லெட் இருக்கணும்னாரு இடிச்சு காட்டிட்டேன் வாசப்படி இருக்க வேண்டிய இடத்துல டாய்லெட் கட்டினா அப்ப வாசப்படி எங்க வச்சு கட்டினேன் மொட்டை மாடியில அப்ப உங்க வீட்டுக்கு வரணும்னா ஏணி வழியா மொட்டை மாடிக்கு வந்து அதுக்கு அப்புறம் தான் கீழே வரணுமா வாஸ்து முக்கியம் இல்லையா யோ என்னையா முட்டாளா இருக்க அதான் வாசப்படி எடுத்து மேல வச்சிட்டு அப்புறம் மொத்த வீட்டை கிடிச்ச இங்கதான் இந்த வாஸ்து நிக்கிறான் வழி விடு உட்கார்ட்டோம் வாஸ்துப்படி கீழ உட்காரு வாஸ்து சாஸ்திரப்படி டாய்லெட்டுக்கு பக்கத்துல டைரிங் இருக்கக்கூடாதே அதனால சாப்பிடுறது பின்னாலையும் டாய்லெட்ட முன்னாடி வச்சு போட்டு சொல்லிட்டேன் என்னடா இது இயற்கை மாத்தரா எப்படி பின்னால் சாப்பிடுறது ஐயோ நான் ரூம்ம சொன்னேன் சார் அவர் சொன்ன மாதிரி இங்க இருந்த எதுவுமே வாஸ்துப்படி இல்ல அதனால மொத்தத்தையும் இடிச்சிட்டேன் இப்ப அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு புது வீடு கட்ட போறேன் எங்கக்கா காபி எங்களுக்கும் காபி கிடையாது வாஸ்து நாம எல்லாம் காபி சாப்பிடக்கூடாது வாஸ்து பார்த்துட்டு இருக்காரு நீ போமா

இந்தியாவுக்கே வாஸ்து சரியில்லையா அதுக்காக என்ன பண்ணுங்கிற பாம்பேல இருக்கிற இந்தியா கேட்ட கோயம்பேடுக்கு மாத்தணும் ஏயா இந்தியா கேட்டா உங்க வீட்டு இரும்பு கேட்டா கைட்டு கிட்ட வந்து மாட்டறதுக்கு சும்மா இரு இந்தியா கேட்ட கோயம்பேடுக்கு மாத்தற கோயம்பேடு மார்க்கெட்டை எங்கயா மாத்தறது பாவாவுக்கு மாத்தற தாஜ்மஹால தண்டியார் பட்டிக்கு மாத்தறன்னு சொல்றேன் ஐயோ உட்ட இந்த ஆளு அமெரிக்காவுக்கு மாத்தறன்னு சொல்லுவார போல இருக்கே அமெரிக்காவுக்கே வாஸ்து சரியில்லை அந்த ரெட்ட கோபுரத்தை அமெரிக்காவுல கட்டாத அமைச்சு கட்டுன்னு கட்டின்னு புஷ் கிட்ட சொன்னேன் கேக்கல என்னாச்சு பின்லாடன் ஃப்ளைட் எடுத்துட்டு போய் அந்த ரெண்டையும் புஷ் பண்ணி தள்ளிட்டான் அவ்வளவு ஏன் இந்த ஊர்ல ஏன் மழை பெய்யல ஏன் வானத்துக்கு வாஸ்து சரியில்லையா இல்ல வீட்டுக்கு பின்னாடி மழை நீர் சேகரிப்பு என்று பள்ள வெட்டினாங்க பள்ளத்துக்கு வாஸ்து சரியில்லை மழை பெய்யல என்ன பண்ணணும் உன்னை தூக்கி போட்டு அதுல புதைக்கணும் டேய் இந்த ஆள் ஒருத்தன் போறண்டா இந்தியாவை கெடுக்கிறதுக்கு இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது வா நம்ம பகுத்தறிவு பயணத்தை தொடருவோம் இந்த பக்கம் போகாதீங்க வாஸ்து பிரகாரம் அந்த பக்கம் தான் போகணும் எல்லாருக்கும் வாஸ்து சொல்றிய உனக்கு நான் ஒரு வாஸ்து சொல்லவா சொல்லுங்க கேட்டுக்கிறேன் வாஸ்து படி உன் வாயே சரியில்லை நாரது வாஸ்துவே பாத்துக்கிட்டு இருக்காத பேஸ்டையும் கொஞ்சம் பாரு ஏமா சோத்த மண்ணில் போட்டுத்திங்கிறாய் சோறு பத்தலையா இது மண் சோருங்க இது இப்படிதான் சாப்பிடணும் இது மண் சோர் இல்லாம பின்னா பொன் சோறுனா நான் சொன்னேன் ஏன் மண்ணில் போட்டு திங்கிறேன்னு தான் கேட்கறேன் சாமிக்கு வேண்டு தள்ளுங்க அட பாவம் மளிகை கடையில் அரிசி வாங்கும் ஒரே ஒரு கல் இருந்தா போதும் ஒரு மணி நேரம் சண்டை போடுறாங்க இங்க ஒரு லோடு மண்ணை சாதத்துல குழைச்சி அடிக்கிறாங்க உங்களால் தான் மண் விலையை ஏறி போச்சு ஆமா ஆத்துல இருக்க வேண்டிய மண்ணை சோத்துல போட்டு பேசினி தானே மண் விலை ஏறாம என்ன பண்ணும் இங்க பாரு இது என்னடா இது

அதுக்கு உடம்பு சுகம் இல்ல சுகமாயிருச்சு அடிச்சு பிரியாணி போட்டுட்டேன் அபடியா நீ கோயில ஆட்டை வெட்டிப்டா அப்படின்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்றையிர அதானே முடியாது வெட்டனே இந்த ஆட்டில இருந்து 1 கிலோ கறியை இப்பதான் இன்ஸ்பெக்டர் குடுத்து வர அவர் ஒண்ணும் பண்ண மாட்டாரு இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் சட்டத்தை காப்பாற்ற முடியாதுங்கரே சான்ஸே இல்ல மச்சான் அங்க பாத்தியா ஒருத்தன் தலையில தேங்காய் உடைக்க பாக்குறான் ஐயோ வா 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 ஆத்தா டேய் என்னடா மண்டை உடைச்ச இது என்ன தலையில தேங்காய் உடைக்கிற பீடமா

இருநூறு முட்டைகளை அடுத்தடுத்து உடைத்து குளித்து ஒரு வாலிபர் சாதனை புரிந்துள்ளார் அவரது சாதனை பேப்பர் படிச்சுட்டு இருக்கீங்களா சார் இல்ல ஆட்டு முட்டையில ஆம்லெட் போட்டுக்கிட்டு இருக்கோம் ஏன் பரதேசி பார்த்தா எப்படியா தெரியுது கோச்சு காதரா இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க தியேட்டரில் பார்க்க வேண்டியது சினிமாவுக்கு வந்தியான்னு கேட்க வேண்டியது கல்யாண மண்டபத்தில் பார்த்தா கல்யாணத்துக்கு வந்தியான்னு கேட்குது எழவு வீட்ல பார்த்தா பாடியை பார்த்தாச்சான்னு கேட்க வேண்டியது நான் உங்களை ஓங்கி அரைஞ்சு வலிக்குதான்னு கேட்கறதுக்குள்ளே ஓடிப்படு சார் தப்பா நினச்சிக்காதேன் நான் முத முத சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் எழுதுகிறோம் எழுத அதுக்கு நான் என்ன பண்ணனும் பேப்பரில் என் ராசிக்கு என்ன பலனு தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் உன் பேர் என்ன கதிரவன் சார் ராசி என்ன கடகராசி தான் பாருப்பா ஆ கடக ராசி கதிரவணை பச்சை நிறம் உனக்கு ஆகவே ஆகாது நீ இன்று போகின்ற எந்த காரியமும் உருப்படாது போகிற வழியிலேயே கீழே விழுந்து விடுவா சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் எழுதினால் மைனஸ் அஞ்சு மார்க் போட்டு செவத்தில் மூஞ்சியை தேய்ப்பார்கள் உன்னுடைய பேக் திருட்டு போய்விடும் ஐயோ கேட்டியா கேட்டா இந்த பக்கம் போற கிழக்கு பக்கம் கிழக்கு பக்கம் போனால் கிழட்டு நாய் வந்து கிடைக்கும் மேற்கு பக்கம் போனால் மேற்கு பக்கம் போனால் மேலே போய் விடுவாய் வடக்கு வடக்கு பக்கம் போனால் வாந்தி எடுத்து செத்து விடுவாய் தெற்கு பிறகு வடக்கு பக்கம் போனால் விக்கிக்கிட்டு சாவாய் எங்கேப்பா அழுது வழியா போ சரிப்பா இரியா

வாயில நொரை தள்ளிடுச்சியா புள்ளைக்கு செத்து விட்றாயா ஐயோ என் மான குழு விட்றானே ஐயையோ என் மானை கொல்லு விட பயப்படாதப்பா எல்லாம் அந்த ஆத்தாவோட செய்யல் ஆத்தா பாவிகளா விங்களா அடிக்கிறீங்க அரிசி ஆத்தா மேலயா பண்ணி போறீங்க இவனுக்கு தலைப்படி குடு விடறத குட எவர் போடு நான் ஒரு போடு போட்டேன் அம்மா இந்த விட்ருங்க எனது இனிய அத்துப்பட்டி கிராமத்து மக்களே உங்களது பாசத்துக்குரிய பாலமுருகன் வந்திருக்கிறேன் நமது அமைச்சர் ஆளவந்தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள் உங்களுக்கெல்லாம் ஒன்று நன்றாகவே தெரியும் கடந்த மூன்று வருட காலங்களாகவே மழை பெய்யவில்லை என்று ஆகவே இந்த ஆண்டு அமைச்சர் ஆளவந்தான் அவர்கள் தலைமையில் ராஜாவுக்கும் ராணிக்கும் கல்யாணம் செய்து வைத்து மழை பெய்ய உத்தரவிட முடி அமைச்சரை தாண்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இப்பொழுது நமது அவர்கள் வந்து உரையாற்றுவார்கள் பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் பகுத்தறிவு பாசனிலே வளர்ந்தவன் இதற்கு முன்னால் மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக நமது நாட்டுக்காக நாட்டு மக்களுக்காக ஈக்கும் எறும்புக்கும் திருமணம் நடத்தி வைத்தோம் மழை பெய்ததா பெய்யவில்லை யானைக்கும் பூனைக்கும் திருமணம் நடத்தி வைத்தோம் மழை பெய்ததா பெய்யவில்லை ஏன் ஊர்வன பரப்பனா போன்ற அனைத்திற்கும் திருமணம் நடத்தி வைத்து பார்த்தோம் அப்படி இருந்தும் மழை பெய்யவில்லை அடுத்த கட்ட முயற்சியாக நான் இந்த ஊரிலே ராஜாவுக்கும் ராணிக்கும் திருமணம் நடத்தி வைக்க அப்படியும் மழை பெய்யவில்லை என்றால் மழை பெய்யாத அந்த வானத்தை எதிர்த்து அந்த வானத்தை கண்டித்து மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றேன் அந்த வானத்தை எதிர்த்து உங்களுக்காக உங்கள் நலனுக்காக நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்

உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்ல இந்தாலும் நம்ம கதை விட்டுக்கிட்டு இருக்கா நீங்களே நின்னு கை தட்டிட்டு இருக்கீங்க ஆஹ் இதை பாருங்க மழை வரணும்னா மரம் வளங்க ஏன் மூட நம்பிக்கை வளர்க்குறீங்க இவங்கள அடிச்சு விரட்டனா ஏல எலி விடு தடவ அயே மாம எலிக்குதே கேட்டமில்ல உனக்கு அதன் கேட்டவ அறுபதுக்கும் புது புதுக்கும் ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் நீ கேட்டாலே தனி கோ రారు బర రారుీ రుషారుషారు రామందా తినాలీ రారు బరారు మిస్ తినాలీ రుషారు ఉషారు మిస్ తినాలీ రంగా